அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும், தாய் தமிழ் உறவுகளுக்கும், பொதுமக்களுக்கும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். நம்ம ஒரு காணொளி பதிவிட்டால் அதை எழுதி வச்சு திரும்ப படிக்கிற அவசியம் இருக்கக்கூடாது. நம்ம இப்போ சொல்லும்போதே அதை அவங்க மனசில் நல்லா உள்வாங்கி நினைவில் நிறுத்தி கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நான் ஒவ்வொரு காணொளியும் வழங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நம்ம கூறுற கருத்துக்களை நன்றாக உள்வாங்கி அந்த நேரத்திலேயே மனதில் பதிய வைத்து கொண்டால் அது வாழ்நாள் முழுக்க அவர்கள் மனசில் இருந்து அது பலன் தரும். அந்த ஜோதிட அறிவை அனைவரும் பெற வேண்டும் என்ற நோக்கம் எனக்கு அதிகம். சரி, நம்ம இன்னைக்கு ஒரு யோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதன் பெயர் மகாபாக்கிய யோகம். அதாவது மதுரை பிஎஸ் ஐயர் அவர்கள், பழம்பெரும் ஜோதிட ஜாம்பவான் சாம்ராட், அந்த மதுரை பிஎஸ் ஐயர் அவர்கள் எண்ணற்ற ஜோதிட யோகங்களை பழம்பெரும் நூல்களில் கற்றறிந்து அதை மிக எளிமையாக நமக்கு வழங்கி சென்றுள்ளார். அவரின் பொற்பாதங்களை வணங்குகிறேன். மிகச்சிறந்த மேதை. நமக்கு எளிய முறையில் அவர் நிறைய ஜோதிட கருத்துக்களையும் ஜோதிட யோகங்களையும் வழங்கி சென்றுள்ளார். அதில் ஒன்றுதான் மகாபாக்கிய யோகம். இந்த யோகம் பலதீபிகையில் சொல்லப்பட்டுள்ளது. என்ன விதி அப்படின்னு பார்த்தா, இந்த மகாபாக்கிய யோகத்தை பெறுவதற்கு பகலில் பிறந்த ஒரு ஆண் ஒற்றைப்படை ராசிகள் என்று சொல்லக்கூடிய ஆண் ராசிகளில் லக்கணம், அதாவது லக்கண புள்ளி, ஆத்மக்காரகன் லக்கணக்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் பராக்கிரமவாதி சூரியன், மனோக்காரகன் சந்திரன், இந்த மூன்றும் ஒற்றை ராசிகள் என்று சொல்லக்கூடிய ஆண் ராசிகளில் அமைய பெற்றிருக்க வேண்டும். இரவில் பிறந்த பெண்களுக்கு லக்கணம், சூரியன், சந்திரன் மூன்றும் இரட்டைப்படை ராசிகள் என்று சொல்லக்கூடிய பெண் ராசிகளில் அமைந்திருக்க வேண்டும். இவ்வாறு இருந்தால் அந்த ஜாதகர் மகாபாக்கிய யோகத்தை பெறுவார். இன்னொரு முறையும் சொல்லப்பட்டுள்ளது. ஜாதக சுதேச மார்க்கம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி பகலில் பிறந்த ஆண்களுக்கு ஆண் நட்சத்திரங்களில் இந்த லக்கணம், சூரியன், சந்திரன் மூன்றும் அமைய பெற்றிருக்க வேண்டும். இரவில் பிறந்த பெண்களுக்கு பெண் நட்சத்திரங்களில் இந்த மூன்றும் அமைந்திருக்க வேண்டும் என்று கூறுகிறது. அந்த நிலைப்பாடு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகத்தான் உள்ளது. அதுதான் சிறப்புடையதாகவும் இருக்கும்.
இப்போ நமக்கு ஆண் பெண் நட்சத்திரங்கள் தெரியணும். பலருக்கு தெரிந்திருக்கலாம். ஜோதிடத்தில் நீண்ட காலம் பயணிப்பவர்கள் அனைவரும் இதை அறிந்து வைத்திருப்பார்கள். வரும் தலைமுறை வளரும் ஜோதிடர்கள், பொதுமக்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். 27 நட்சத்திரங்கள் மொத்தம். அதில் ஆண் நட்சத்திரங்கள் 7, அலி நட்சத்திரங்கள் 3, பெண் நட்சத்திரங்கள் 17. இந்த ஆண் நட்சத்திரங்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது எது என்று கேட்டால், சந்திரனுடைய நட்சத்திரங்களான அஸ்தம், திருவோணம், குருவின் நட்சத்திரங்களான புனர்வசு, பூரட்டாதி, சனியின் நட்சத்திரங்கள் 3, அதாவது பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. இது மூன்றும் மொத்தம் 7 நட்சத்திரங்கள் ஆண் நட்சத்திரங்கள். மிருகசீடம், மூலம், சதயம் இது மூன்றும் அலி நட்சத்திரங்கள். ஆக மொத்தம் 10. 10 போக மீதி 17 நட்சத்திரங்களும் பெண் நட்சத்திரங்களாக கருதப்படுகிறது. இந்த பகலில் பிறந்த ஆண்களுக்கு இந்த ஆண் நட்சத்திரங்களில் லக்கணம், சந்திரன், சூரியன் அமைய வேண்டும். இரவில் பிறந்த பெண்களுக்கு இந்த பெண் நட்சத்திரங்களில் லக்கணம், சூரியன், சந்திரன் அமைய வேண்டும். இவ்வாறு இருந்தால் அந்த ஆணும் பெண்ணும் அந்த மகாபாகிய யோகத்தை அடைவார்கள். சரி, அந்த யோகம் என்ன விதமான பலன்களை தரும், என்ன விதமான யோகங்களை வழங்கும் என்று பார்த்தால், அந்த மாதிரி மகாபாக்கிய யோகத்தில் பிறந்தவர்கள் அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள், பராக்கிரமவாதியாக இருப்பார்கள், நீண்ட அனுபவங்களை பெற்றவர்களாக இருப்பார்கள், கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பார்கள், சுகபோகமான வாழ்க்கையை வாழ்வார்கள், நீண்ட ஆயுளை பெறுவார்கள். அவர்கள் உலக அனுபவங்களையும் அரசியல் அறிவையும் பெற்று சிறந்து விளங்குவார்கள். இதுபோல பல்வேறு சிறப்புகளை அந்த மகாபாக்கிய யோகம் வாரி வழங்கும். இதை நாம் அனுபவத்தில் ஆய்ந்தறிந்து கண்டறிந்து பலன் உரைக்க வேண்டும். ஒரு ஜாதகத்தை கையில் எடுத்த மாத்திரம் அந்த ஜாதகத்தில் 9 கோள்களில் எத்தனை கோள்கள் அந்த லக்கணத்திற்கு சுபர்சாரம் யோகசாரம் ஏறியுள்ளது என்பதை கன நேரத்தில் நாம் மனதில் கணித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் வரும் வாடிக்கையாளர்களுக்கு நாம் சுப பலன்களை வாரி வழங்க முடியும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.